அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியால சில தினங்களா வந்து அதிரடியான சில சட்டங்களை அமல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சட்டங்கள்னால மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இந்த. நீங்க சவுதி அரேபியால ஏதாவது பக்காலா வச்சு நடத்துறீங்களா, இல்ல நீங்க சவுதி அரேபியால தங்கி இருக்கீங்களா, இல்ல சவுதி அரேபியால நீங்க கார் ஓட்டுறீங்களா, எல்லாருக்குமே சில அதிரடியான சட்டங்களை ஒன்று போட்டிருக்காங்க. அது என்னன்னு தான் உண்மையா பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியால நீங்க வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு ட்ராக்ல இருந்து இன்னொரு ட்ராக்கு மாற போறீங்க அப்படின்னா நீங்க சைடு இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் மாறணும் அப்படின்னு சொல்லி அது கட்டாயம்னு சொல்லி இப்ப மறுபடியும் அதை வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அப்படி நீங்க மீறுறீங்க அப்படின்னா முதல் தடவை நூறு ரியாலும் இரண்டாவது தடவை வந்து இருநூறு ரியாலும் இந்த ஃபைன் வந்து அடுத்தடுத்து அதிகமாகிக்கிட்டே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மறுபடியும் இந்த கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இந்த சட்டத்தை வந்து திரும்பவும் வலியுறுத்தி இருக்காங்க. இரண்டாவது சட்டம் அப்படி என்ன அப்படின்னா, இதுக்கு அபராதத்தை வந்து மிகவும் ரொம்ப அதிகமா போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ரோட்ல வாகனம் ஓட்டையில தடை செய்யப்பட்ட பகுதியில வாகனத்தை ஓட்டுறதும், நடைபாதைகள் மேல வந்து நீங்க வாகனத்தை ஓட்டுனீங்க அப்படின்னா அடுத்து மக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில நீங்க வந்து வாகனம் ஓட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆயிரம் ரியால்ல இருந்து ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிவிச்சிருக்காங்க. பெட்டிக்கடை வச்சு நடத்துறவங்க, அதாவது பக்கலான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பக்கலா வச்சு நடத்துறவங்களுக்கு பக்கலாவில வந்து பேக்கெட் செய்யாத உலர் உலர் நட்ஸ் வந்து எதுவும் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பாதாம் பருப்பு, இந்த வால்நட்டு, இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து கண்டிப்பாக பேக்கெட் பண்ணி தான் இருக்கணும். அப்படி பேக்கெட் பண்ணாமல் ஓப்பனில் வச்சு இந்த மாதிரி பெட்டி கடையில் விற்கிறதுக்கு வந்து தடை வச்சிருக்காங்க. கண்டிப்பாக விற்கக்கூடாது. அடுத்த சட்டம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவில் இயங்கக்கூடிய எந்த ஒரு பக்காலாலுமே புகையிலை பொருட்கள், சிகரெட்டு இது போன்ற வந்து விற்கிறதுக்கு வந்து அதிரடியாக தடை வச்சிருக்காங்க. அதை மீறி யாராவது சின்ன பக்காலால வித்தாங்க அப்படின்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்களே பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி சிறிய சிறிய பக்கால நீங்க வாங்க போகையில கூட நீங்க அதை சமயம் ஏதோ போலீஸ் பார்த்தா உங்களுக்கு கூட பிரச்சனை ஆகலாம். அதனால முடிஞ்ச அளவு அது அந்த மாதிரி செயல்களை தவிர்த்துக்கோங்க.